ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் AAYESHA'S KALAIARASI. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸில் திட்ட விலக்கம் பார்ட் டூ பார்க்க போகிறோம். போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, திட்ட விலக்கம், கூட்டு சராசரி, மாறுபாட்டு கெழு, வீச்சு கெழு, அதுக்கு ரிலேட்டடான சம்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் திட்ட விலக்கத்தில் வேறு எப்படிலாம் சம்ஸ் கேட்கலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி ஷார்ட்கட்டில் போடுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். A comma B comma C இன் திட்ட விலக்கம் ஐ எனில் A plus three, B plus three, C plus த்ரீயின் திட்ட விலக்கம் காண்க. இதில் ஒன்று சொல்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு நம்பருக்கும் திட்ட விலக்கம் கொடுத்துருக்காங்கன்னா அதனு அது கூட எதை கூட்டினாலும் அந்த திட்ட விலக்கம் மாறாது. அந்த நம்பர் கூட வேறு கூட்ட எது ஏதாவது ஒரு நம்பர் கூட்டினாலோ இல்லை கழித்தாலோ அதன் திட்ட விலக்கம் மாறாது. ப்ளஸ்ஸு மைனஸாக வரக்குள்ளார மாறாது. அது கூட வேறு நம்பர் பெருக்குனாலோ இல்லை வகுத்தாலோ அந்த திட்ட விலக்கம் அந்த மதிப்பு வந்து மாறும். இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இதை வச்சுக்கிட்டு தான் இப்போ ச அந்த சம்மு ஷார்ட்கட்டில் போடுறது. இப்போ ஏபிசியின் திட்ட விலக்கம் ஐன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். A plus three, B plus three, C plus three. A B C கூட த்ரீயை ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ அதனுடைய திட்ட விலக்கம் மாறுமா மாறாதா? நான் இப்போ தான் சொன்னேன், அதன் திட்ட விலக்கம் மாறாது. அதே மாதிரி A minus three, B minus three, C minus த்ரீன்னு கொடுத்தாலும் அந்த திட்ட விலக்கம் மாறாது. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ தான் ஆன்சராக வரும். ஓகேங்களா? அதே ஐ தான் திட்ட விலக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் சி ஐ தான் கரெக்டான ஆன்சர். அதே தான் ஏபிசியினோட திட்ட விலக்கம் ஐனா A plus three, B plus three, C plus த்ரீயின் திட்ட விலக்கமும் ஐ தான் வரும். இது புரிஞ்சுருங்களா? அடுத்து அடுத்த சம் பாருங்கள். செகண்ட் சம், ஒரு புள்ளி விவர தொகுப்பு ஒன்றின் திட்ட விலக்கம் டூ ரூட் டூ, அதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் மூணால் பெருக்க கிடைக்கும் புதிய திட்ட விலக்கம். நான் இப்போ தான் ஒரு சம்மில் சொன்னேன். அது கூட ஒரு திட்ட விலக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா அது கூட ஆட் பண்ணாலோ இல்லை மைனஸ் பண்ணாலோ அந்த மதிப்பு மாறாதுன்னு சொன்னேன். ஆனால் பெருக்குனாலோ வகுத்தாலோ அதனுடைய மதிப்பு மாறும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அப்படியே போட வேண்டியதுதான். புதிய திட்ட விலக்கம் கேட்டிருக்காங்கன்னா கொடுத்துருக்க ரெண்டு வேல்யூயும் அந்த திட்ட விலக்கத்தையும் ஒவ்வொரு உறுப்பையும் மூணால் பெருக்க கிடைக்கும். அது மூவால் பெருக்கணும், மூணால் பெருக்கணும். இப்போ டூ ரூட் டூவை த்ரீயால் பெருக்கணும். பெருக்கி கிடைக்கிறது தான் ஆன்சர். அதான் கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். Three into two root two, two root டூவை த்ரீயால் பெருக்கணும். அதான் ஒவ்வொரு உறுப்பையும் மூணால் பெருக்க கிடைக்கும் புதிய திட்ட விலக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ மூணால் பெருக்கிறோம். Three into two root two equal to three two sir த்ரீயும் டூவும் பெருக்கிட்டு ரூட்டோட வேல்யூ அப்படியே போட்டுக்கணும். Three three two sir six, அப்போ சிக்ஸ் ரூட் டூ. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சிக்ஸ் ரூட் டூ. இதான் இதுக்கு ஆன்சர். அடுத்து தேர்ட் சம் பாருங்கள். ஒரு புள்ளி விவர தொகுப்பு ஒன்றின் திட்ட விலக்கம் டூ ரூட் டூ, அதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் மூணால் பெருக்க கிடைக்கும் விளக்க வர்க்க சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி போகிறதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். திட்ட விலக்கம்னா அதனுடைய விளக்க வர்க்க சராசரி எப்படி கண்டுபிடிக்கணும், விளக்கன்றனாலே திட்ட விலக்கம்னு எடுத்துக்கணும். வர்க்கம்னா அந்த திட்ட விலக்கத்தை வர்க்கப்படுத்தணும், அதில் ஸ்கொயர் பண்ணணும். சராசரியை விட்டுருங்க, இந்த திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணுறது தான் வந்து விளக்க வர்க்க சராசரின்னு ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா திட்ட விலக்கம் கொடுத்து அதை மூணால் பெருக்க சொல்லியிருக்காங்க. பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்க வர்க்க சராசரி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி தான் கீழே நம்ம போட போகிறோம். அந்த சம்மில் போட்டிருக்கோம் பாருங்கள் கீழே சொல்யூஷனில் three into two root two whole square. ஏன்னா ஸ்கொயர் பண்ணும், விளக்க வர்க்க சராசரி தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ரெண்டு நம்பத்தையும் ரெண்டு நம்பரையும் திட்ட விலக்கத்தையும் அதை மூணால் பெருக்கி அப்புறம் தான் ஸ்கொயர் பண்ணணும். ஏற்கனவே திட்ட விலக்கம்னா ஏன்னா நம்மளுக்கு தெரியும் சிக்மான்னு தெரியும். விளக்க வர்க்க சரா சராசரினா சிக்மா ஸ்கொயர். அப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா திட்ட விலக்கத்தை ஒவ்வொரு உறுப்பையும் மூணால் பெருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏற்கனவே இங்கே டூ ரூட் டூ நம்மளுக்கு தெரியும், இதை மூணால் பெருக்கணும். Three into two root two. அப்போ அது ஸ்கொயர் பண்ணணும். விளக்க வர்க்க சராசரினால மேலே ஸ்கொயர் பண்ணுறோம். அதுதான் அங்கே கீழே போட்டிருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா உள்ளே ஸ்கொயர் பண்ணுவோம். ப்ராக்கெட் உள்ளே இருக்கிறத ஒன்று ஒன்றா ஸ்கொயர் பண்ணியிருக்கேன். த்ரீயை ஃபஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணியிருக்கேன், த்ரீ ஸ்கொயர். அடுத்து என்ன பண்ணுங்க, two root two the whole square போட்டிருக்கேனா equal to. அடுத்து த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும், nine. Three three sir nine. த்ரீயை ஸ்கொயர்னால் த்ரீயை டூ ரெண்டு தடவை பெருக்கி போடுறோம், அப்போ நைனு. அடுத்து டூ ரூட் டூ அப்படின்னா டூவை ரெண்டு தடவை பெருக்குனா நாலு இன்ட்டு ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணால் டூ தான் வரும். ரூட்டுக்கும் இந்த டூக்கும் கேன்சல் ஆகிடும், மீதி டூ தான் இருக்கும். இப்போ இது மூணுத்தையும் பெருக்குங்க, ஒம்பத்தி நாலு முப்பத்தி ஆறு, முப்பத்தி நா முப்பத்தாறு ரெண்டால் பெருக்குனா எழுபத்தி ரெண்டு. Nine four sir thirty six, thirty six two sir seventy two. இது ஆன்சர் வரும். இதை வேறு எப்படி கீழே போடலாம், சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். Three into two root two the whole square எப்படி பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு த்ரீயும் டூவும் பெருக்கணும். த்ரீ டூ சார் சிக்ஸு, அதுதான் இங்கே போட்டிருக்கேன். அந்த ரூட் டூ அப்படியே வந்துடுச்சு. அப்புறம் அதை ஸ்கொயர் பண்ணுறீங்க. சிக்ஸ் ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சிக்ஸை ஸ்கொயர் பண்ணால் six six are thirty six. அடுத்து டூவை ஸ்கொயர் பண்ணால் ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணால் ரூட்டுக்கும் டூவுக்கும் கேன்சல் ஆகிடும், மீதி என்ன இருக்குது, டூ இருக்குது. இப்போ முப்பத்தாறு ரெண்டால் பெருக்குனா எழுபத்தி ரெண்டு. இதான் ஆன்சர். அப்புறம் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். இப்போ புரியுதுங்களா?
இதே மாதிரி தான் சம் கேட்பாங்க. இதே மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். வகுத்தல் கொடுத்துருந்தா இந்த செகண்ட் சம் பாருங்கள். ஒரு புள்ளி விவர தொகுப்பு ஒன்று திட்ட விலக்கம் டூ ரூட் டூ, அதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் மூணால் பெருக்க கிடைக்கும்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போது அதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் மூணால் வகுக்க கிடைப்பது கிடைக்கும் புதிய திட்ட விலக்கம் என்ன? இப்படி சம்ஸ் கேட்டால் எப்படி போகிறது அப்படின்னா கீழே டிவைடில் போட்டுக்கணும். த்ரீயை டிவைடில் போட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஏற்கனவே இது த்ரீயை மல்டிப்ளை பண்ணி போட்டோம். அது டிவிஷன் இப்போ வகுக்க கிடைக்கும் புதிய திட்ட விலக்கம்னு கேட்டாங்கன்னா கீழே வகுத்தல்ல த்ரீயை போட்டு போடணும். ஓகேங்களா? இந்த சம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends.